வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பரஸ்பர வரி விதிப்பு தொடர்பாக அமெரிக்கா சீனா இடையே பேச்சுவார்த்தை. சீனா பலமுறை கேட்டுக்கொண்டதால் பேச்சு நடத்துவதாக ட்ரம்ப் விளக்கம். டெல்லியில் யமுனை ஆற்றை சுத்தம் செய்வது குறித்து பிரதமர் மோடி தலைமையில் ஆலோசனை. அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் பணிகளை முடிக்க வேண்டுமென உத்தரவு. எடை குறைப்புக்கு வந்த வாடிக்கையாளருக்கு மன உளைச்சல் ஏற்படுத்திய புகாரில் கலர்ஸ் நிறுவனத்துக்கு ரூபாய் 25,000 அபராதம். முதுகுவலி ஏற்பட்டதால் செலுத்திய கட்டணத்தை திருப்பித் தர மறுத்ததால் நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவு. கைலாய மானசரோவர் யாத்திரை 5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு மீண்டும் தொடங்குகிறது. விரைவில் தகவல் வரும் என்று மத்திய அரசு தரப்பில் விளக்கம். உள்மதிப்பீட்டு தேர்வுகளில் தேர்ச்சி பெற தவறிய 240 பயிற்சி ஊழியர்கள் பணி நீக்கம். நிதி உதவியுடன் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படும் என இன்போசிஸ் அறிவிப்பு. தமிழகத்துக்காக முதன் முதலில் தயாரிக்கப்பட்ட குளிர்சாதன வசதி கொண்ட புறநகர் மின்சார ரயில் பயணிகள் பயன்பாட்டுக்கு வருவதில் தாமதம். தாமதத்துக்கான காரணம் தெரியாத நிலையில் தாம்பரம் பணிமனையில் மின்சார ரயில் நிறுத்தி வைப்பு. ராமேஸ்வரம் பாம்பன் பகுதியில் இயங்கி வரும் 60 அறைகள் கொண்ட 30 கோடி ரூபாய் மதிப்புடைய தனியார் ரிசார்ட் முடக்கம். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கொல்கத்தா அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. இத்தாலியின் நேபிள் மலைப்பகுதியில் கேபிள் கார் தரையில் மோதிய விபத்தில் 4 சுற்றுலா பயணிகள் உயிரிழப்பு. காரை இழுத்துச் செல்லும் கேபிள்களில் ஒன்று அறுந்ததால் விபத்து என தகவல். ஆந்திராவின் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சொந்தமான 800 கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கம். சிபிஐ 14 வருடங்களுக்கு முன் பதிவு செய்த வழக்கில் அமலாக்கத்துறை தற்போது நடவடிக்கை. பெங்களூருவில் ரூபாய் 50 கோடிக்கு வளர்ப்பு நாய் வாங்கியுள்ளதாக சமூக வலைதளத்தில் பதிவிட்ட சதீஷ் என்பவரின் நாய் பண்ணையில் அமலாக்கத்துறையினர் சோதனை. சோதனையில் அவர் கூறியது பொய் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் அவர் பகிர்ந்த புகைப்படமும் பக்கத்து வீட்டுக்காரரின் இந்திய வகையைச் சேர்ந்த நாய் என்பதும் அதன் விலை ரூபாய் 1 லட்சம் என்பதும் அம்பலமானது. பண்ருட்டியை அடுத்துள்ள உளுந்தாம்பட்டு தென்பெண்ணை ஆற்று பகுதியில் நடைபெற்ற தொல்லியல் கள ஆய்வின் போது 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த விஜயநகர மன்னர்கள் காலத்தின் செம்பு நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் தகவல். ரஷ்யாவுக்கு வருமாறு பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்தார் அதிபர் புதின். மே 9ஆம் தேதி மாஸ்கோவில் நடைபெறும் வெற்றி விழா நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.